பொய்யையும் புரட்டையும் தள்ளுவான் உலகுக்கு வழிகாட்டிய வள்ளுவன், விண்ணமுதச் சுவை தந்த கொம்பனே, வியன்றமிழ் பாட்டமைத்த கம்பனே, கவிதைக்குள் வைக்க முடியும் காட்டு தீ, அதை உலகுக்கே நிரூபித்தான் பாரதி. ஒளி வீசும் நிலவே, மரகத மாணிக்கமே, பளிச்சிடும் பொன் வைரமே, தேனை தோற்கடிக்கும் சுவையே, ஈக்கள் மொய்க்கும் இனிப்பே, மலர்போல் மணப்பவளே, மொழிகளின் திருமகளே, அழகிய தமிழ் மகளே, உம்மையும் அவையோரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். தன்னுடைய வாழ்வின் பெரும்பகுதியை தமிழ் மொழியியல் ஆராய்ச்சிக்காக செலவழித்த ஒருவர் தமிழ் மொழியின் பெருமையையும் வரலாற்றையும் நாம் பயணிக்க வேண்டிய பாதையையும் அறிய வேண்டுமென்றால் நீங்கள் இவரை பற்றியும் அறிய வேண்டும். தாம் ஆசிரியராக பணியாற்றிய இடங்களில் எல்லாம் தமிழ் மொழியின் மீது பற்று கொண்ட மாணவர்களை உருவாக்கி பாவாணர் பரம்பரை என்று அடையாளப்படுத்தும் அளவுக்கு தம் மாணவர்களை திறம்பட விளங்கச் செய்து தமிழுக்கு தொண்டாற்றிய ஒருவர். வேர்ச்சொல்லின் புத்தகம் இவர், சொல்லாய்வின் பெட்டகம் இவர், சொற்களை செதுக்கிய சிற்பி இவர், சொல்லாய்வின் அரசர் இவர், வாழும் தமிழுக்கு உயிர் கொடுத்தவர், வாழ்நாள் முழுதையும் தமிழுக்கு கொடுத்தவர் தேவநேய பாவாணர். ஞானமுத்து ஐயாவுக்கும் பரிபூர்ணம் அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவர். சுப்பிரமணி எப்படி இளமையிலேயே கவிபாடும் திறத்தால் பாரதி பட்டம் பெற்று பாரதியார் ஆனாரோ, அதேபோல் சிறுவயதில் தன் கவிபாடும் திறத்தால் கவிவாணன் எனும் பட்டம் பெற்று தேவநேசன் எனும் இயற்பெயர் கொண்டவர் தேவநேய பாவாணர் என்று ஆனார். சிறுவயதிலேயே பெற்றோரை இழந்தார். கிறிஸ்துவ பாதிரியார் வளர்ப்பில் கல்வி பயின்றார். தமிழின் மறுமலர்ச்சி காலத்துக்கு முன்பு வரை தமிழ்நடை என்பது புரிந்து கொள்வதற்கு கடினமான சொற்றொடர்களோடு சமஸ்கிருத சொற்களும் விரவி கிடக்கும் ஒன்றாக இருந்தது. மணிப்பிரவாள நடை என்று அதை குறிப்பிடுவர். தமிழின் கட்டுகளை உடைத்து மொழியை எளிமைப்படுத்திய இயக்கமே தனித்தமிழ் இயக்கம். பரிதிமாற் கலைஞர், மறைமலையடிகள், உவேசா, பி. தி. சீனிவாச ஐயங்கார், we. R. Ramachandra Dikshitar, Vallalar என நீளும் சான்றோர்களே தமிழை எளிமைப்படுத்தியவர்கள். அவர்களின் தொடர்ச்சியாக உருவானவர்தான் தேவநேய பாவாணர். பாவாணர் வாழ்ந்த காலத்தில் விடுதலை வேட்கை நாடு முழுக்க பற்றி எறிந்த போது இவர் மனதில் உருவானது மொழி விடுதலை. தமிழின் தொன்மையை அறிந்த பாவாணர் அதை சூழ்ந்திருக்கும் சமஸ்கிருதத்தில் இருந்து தமிழ் விடுதலை பெறுவதே தமிழின் மேன்மைக்கு வழிவகுக்கும் என உணர்ந்தார். அதை முன்னெடுக்கவே தமிழ் மொழி குறித்தும் அதன் சிறப்புகள் குறித்தும் தமிழே மற்ற மொழிகளுக்கு தாய் என்று உணர்த்தும் கட்டுரைகளையும் நூல்களையும் தொடர்ந்து எழுதினார். வடமொழி சொற்களில் 5ல் 2 பங்கு தமிழ் சொற்கள் தான் என்பதை நிறுவினார். வடமொழியில் இருந்து பிறந்தது தமிழ் என்று பரப்பப்பட்ட கருத்தை கடுமையாக சாடினார். சொற்கள் வரலாற்றை தாங்கியவை என்பது அவரின் கருத்து. சொல்லிலே ஒளிந்திருக்கும் வரலாற்றை தேடி நெடுந்தூரம் பயணித்த பாவாணர் சென்றடைந்த இடம் தமிழ் மொழியே உலகில் தோன்றிய முதல் மொழி எனும் கருத்தை நிரூபித்தது. மனிதர்கள் தோன்றிய இடம் குமரிக்கண்டம், முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ், தமிழே திராவிட மொழிகளுக்கும் ஆரியத்துக்கும் தாய் என்கிற அவரது கோட்பாடுகள் காற்றில் கைப்பிடித்த வரிகள் அல்ல. அதற்கான சான்றுகளை அறிவியல் முறையில் தொகுத்தளித்ததே பாவாணரை மற்ற ஆராய்ச்சியாளர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. தமிழ் மொழி இன்று வரை தனித்து நிற்பதற்கு காரணமான செவ்வியல் தன்மைகளை ஆய்வு செய்த பாவாணர் பிற மொழி சொற்களை கையாள்வதற்கும் வழிமுறைகளை கற்பிக்கிறார். மொழியாக்கம் செய்வது, புதிய சொற்களை உருவாக்குதல் இரண்டும் இயலாத போது தமிழ் ஒலிக்கு ஏற்ப திரித்து வழங்குவது முதல் வேர் சொற்களில் தொடங்கி புதிய கலை சொற்களை உருவாக்குவது வரை தன் வாழ்வையே தமிழ் மொழி ஆராய்ச்சிக்கு அர்ப்பணித்த பாவாணர் என்கிற தனி மனிதர் மொழி பல்கலைக்கழகமாக காட்சியளிக்கிறார். தம் மக்களிடம் அவர் முன்வைப்பது வெறும் எளிய வேண்டுகோள்தான். தமிழை மேன்மையடையச் செய்ய தமிழிலேயே பேசுங்கள். ஏனெனில் நம்மிடம் எஞ்சியிருக்கும் ஒரே ஆயுதம் மொழிதான். எளிதாக பேசும் மொழி தமிழ் பாப்பா, மூச்சிழுக்கும் வல்லொலி அதில் இல்லை பாப்பா, பேசு பாப்பா தமிழ் பேசு பாப்பா என்பதே அவர் இளைய தலைமுறைக்கு கூறுவது. படிப்பது விழிப்பதற்கு, துடிப்பது முடிப்பதற்கு, வாயுண்டு சுவைப்பதற்கு, நல்ல வார்த்தைகள் கதைப்பதற்கு, செவிகளோ இனிப்பதற்கு, செந்தமிழை கேட்பதற்கு, பேசினேன் நல்ல தலைப்பை எடுத்து, கேட்டீர்கள் செவிமடுத்து, நிறுத்துகிறேன் பேச்சை முடித்து, அனைவருக்கும் நன்றி தொடுத்து.